உடம்பை தேய்த்து விடும் பயிற்சி. அடுத்த பயிற்சி உடம்பை தேய்ச்சி விடும் பயிற்சி. உடம்பை தேய்த்து விடுதல். கையில் எடுத்துக்கணும். அந்த வலது கையை தொப்புள் சுற்றிலும் மூணு முறை ரைட் பக்கமாக. 1, 2, 3. அப்புறம் இடது பக்கமாக மூணு முறை. 1, 2, 3. மீண்டும் வலது பக்கமாக மூணு முறை. 1, 2, 3. இந்த கையை ஹார்ட் பக்கமாக வலது பக்கமாக மூணு முறை. 1, ஹார்ட்டை சுற்றி சேர்த்து தேய்க்கணும். 2, 3. அப்புறம் இடது புறமாக மூணு முறை. 1, 2, 3. மீண்டும் வலது புறமாக மூணு முறை. 1, 2, 3. இப்போ இந்த லெஃப்ட் கை எடுத்து ஹார்ட் பகுதியில், நுரையீரல் பகுதி. லெஃப்ட் கை எடுத்து நுரையீரல் பகுதியில் 1, 2, 3. இதில் 1, லெஃப்ட் 1, 2, 3. மீண்டும் ரைட்டில் 1, 2, 3. புரியுதா? அடுத்து இந்த ரெண்டு கட்டை விரல் காதுக்குள்ளார ஹோல்ஸில் போய் விட்டு வலப்புறமாக பண்ணணும். கட்டை விரலை காதுக்குள்ளார விட்டு வலப்புறமாக 1, 2, 3. அதேமாரி ஆப்போசிட்டில் 1, 2, 3. அதேமாரி வலப்புறமாக மீண்டும் anti circle right 1, 2, 3. இப்போ காதை அழுத்தி விடணும். எப்படி பாருங்க, இந்த காது மடலை மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, 1, 2, 3, இப்படி மூணு முறை அழுத்தி விடணும். அப்புறம் இந்த கட்டை விரலை நெத்தி பொட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த சைடில் இருக்க இதில் மூணு முறை இப்படி சுற்றி விடணும். 1, 2, 3, 1, 2, 3. ரைட்டு மூணு முறை, லெஃப்ட்டு மூணு முறை, ஆன்டி சர்க்கிள் ரைட்டு மூணு முறை பண்ணியாச்சு. அடுத்தது இந்த கையை மூக்கை ஒட்டி அப்படியே தேய்ச்சி விடணும், அப்படியே வருடி விடணும். 1, 2, 3, 4, 5. இதில் ஆப்போசிட்டில் இப்போ முகப்பகுதி ஃபுல்லாக 1, அப்படியே இந்த முகத்தை தொட்டு தலைப்பகுதி ஃபுல்லாக வரணும். 2, 3, 4, 5.
உடம்பை தேய்த்து விடுதல் மசாஜ் பயிற்சி நன்மைகள்.
பாயிண்ட் நம்பர் 1, வயிறு நெஞ்சு பகுதிகளில் ஜீவகாந்த ஓட்டம் சீர்படும், உள்ளுறுப்புகள் பலப்படும். பாயிண்ட் நம்பர் 2, காது பகுதிகளில் உள்ள இயக்கங்கள் சீர்படுத்தப்படும். காது கேட்பதில் உள்ள குறைகளை நீங்க இது உதவும். பாயிண்ட் நம்பர் 3, முகத்தில் இரத்த ஓட்டம் முதலானவை சீர்பட்டு முகம் பொலிவுறும். முகத்தில் இரத்த ஓட்டம் சீராக ஓடும், முகம் பொலிவாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.